பூ மாலையில் வெறும் பூக்களை மட்டும்தான் வச்சு கட்டுறோமா? அதனோட சேர்த்து இலைகளையும் கட்டுவோம். அந்த மாதிரி இலைகளை கட்டுறதுக்கு காரணம் அழகுக்கு மட்டும் இல்லை, அதனுடைய மருத்துவ குணத்திற்கும். அந்த மாதிரி கட்டப்படுற இலைகளில் மாசி பச்சையும் ஒன்று. இது நிறைய மருத்துவ குணங்கள் உண்டு. இதுக்கு முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா கிருமி நாசினியாக பயன்படும், நல்ல நறுமணம் கொண்டது. இதை எப்போ எப்படி சிவபெருமானுக்கு சாத்தினா அதனுடைய பலன் என்ன அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறத இங்கே நான் பகிர்றேன். மாசி பச்சையை மாசி மக நட்சத்திரத்தன்னைக்கு சிவபெருமானுடைய திருவடியில் மகிழ்ச்சியோடு சாத்தினவங்க பல நாடுகளையும் கை கொண்டு ஆள்கின்ற வலிமை வாய்ந்த அரசர்களாக வாழ்ந்திருந்து பின்பு சிவலோகத்தில் நீடூடி காலம் வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு மாசி பச்சையை மாலையிலே பார்க்க முடியலங்க. மாசி பச்சையை மறந்தே போயிட்டோம்.